மச்சான பாரடி.
மச்சான பாரடி மச்சமுள்ளாளடி, மச்சான பாரடி மச்சமுள்ளாளடி, ஆள் ரொம்ப ஆழம் ஆள் ரொம்ப நீளம், ஒட்டவே வெட்டணும் வாங்கடி, ஒட்டவே வெட்டணும் வாங்கடி. மச்சான பாரடி மச்சமுள்ளாளடி, ஆள அருணா இவரு மீச வச்ச வேளா,
ஆடு பாரு நல்லா
வீரோ என்ன கூறு அது போன மீச பாரு, காதலுக்கு மமந்தான் காட்டிலே வீரம்தான் பாம்பு ஒன்று கையில கண்ணத்தோடு கையில அடக்கடி நாக்கு அது ஒரு கேக்கு, அடக்கடி நாக்கு அது ஒரு கேக், எங்கிட்ட மோதினா விடப்பட மூக்கு. மச்சான பாரடி மச்சமுள்ளாளடி, ஆளு ரொம்ப தங்கம் இவரு ராஜ வீட்டு சிங்கம்,
ஆடு பாரு தங்கம் இவரு ராஜா வீட்டு சிங்கம்.
போதும் போடி தங்கம் இவரு எங்க சைவ சிங்கம், பாயும் புலி தானடி வஞ்சனையில் சாதுரி காட்டு போன ஆளுடி ஆளு கொட்டும் தேடி மாப்பிள்ள சூரன் மன்மத பேரு, மாப்பிள்ள சூரன் மன்மத பேர், அம்மணியா இவரு சோதிக்க பேரு. அம்மா வர மாதிரி இருக்கு.
அம்மா வரட்டும். அண்ணே, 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 பிரியா.
ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளில சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா.
மார்பிலே நீ சாயணும், முந்தானையால் நான் மூடணும், கண்மூடியே நீ தூங்கணும், தாய் போல நான் தாலாட்டணும். நான் மட்டும் பார்க்கத்தா நீயும் நீதானே, நீ மட்டும் பார்க்கத்தா நானே ஆனானே. மாமாவோ பட்ட மண்ணெல்லாம் பொன்னாச்சு, உன்னோட நான் பூவெல்லாம் நெஞ்சாச்சு. தினராத்திரி நான் படும் பாட்ட பாட்டா கேளையா, தினராத்திரி நான் படும் பாட்டு அட பாட்டா கேளையா.
உன்னதான்
ஏ மாமா ஒன்னத்தா பின்னாலாகாதா, எப்பத்தா சொன்னாலாகாதா. என் பாட்டுக்கு நான் பாடுனா பின் பாட்டு நீ பாடுற. தண்ணீரிலே நீராடினா அங்கேயும் நீ போராடுற. கண்ணாலே பார்த்தாலே காயம் உண்டாகும், கையாலே நீ தொட்டா என் தேகம் என்னாகும். காத்தோடு காத்தாக என் மேல வீசாதே, ஆத்தாடி மாறாப்ப கையோடு கேட்காதே. தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா, ஒரு ராத்திரி நான் படும் பாட்டு அட பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா. அண்ணா
ஐயா தங்கச்சி, நீ வந்து ஒவ்வொரு பாட்டு பாடும் பொழுது அந்த துண்டு வச்சிருக்காரு வேற அண்ணே, அந்த பாட்டுக்கு ஆட்டம் ஆடிக்கிட்டே இருக்காரு எங்க அண்ணே.
அண்ணே யாரு
சூப்பர்ண்ணே. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். என் தங்கச்சி மரியாதையா கூப்பிட சொல்லிச்சு, மரியாதையா எங்க இருந்தாலும் வாயா இங்க.
அண்ணா? தாங்கள் இருவரும் சென்று வாருங்கள், வந்தவரை அனுப்பி வைத்து விட்டு வருகிறேன். கருணை எனது கோயில் கலைகள் எனக்கு காவல், கருணை எனது கோயில் கலைகள் எனக்கு காவல். தவ முனிவரை வருக தருணம் ஆசி தருக, தவ முனிவரை வருக தருணம் ஆசி தருக. உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோமே, உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோமே.
திணைப்புணமது வரும் வேலை தரிசனம் தரும் இது வேலையா? காவல் எனக்கு புது வேலை கண்டவேலை தொழுவேலை, காவல் எனக்கு புது வேலை கண்டவேலை தொழுவேல். நானும் நலம் நிறமேகமே வாழ்த்தும் இன்ப உணவே, போற்றும் இடம் ஏற்கும் உயர்வான காண முடிவே. இது உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோமே, உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோமே, உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோமே. வருக வருக, எல்லா வேதங்களும் போற்றும் இசை மேதையே வருக, இருடியே வருக, கலைவாணி தவப்புதல்வரையே வருக வருக என்ற என் சார்பாக, இந்நாட்டு மக்களின் சார்பாக, என்னுடைய அண்ணன் தோழியர் சார்பாக, எங்கள் சிறப்பான இசை கலைஞர்கள் சார்பாக தாங்களை வருக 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 என்று என் மனமாற உளமாற வணங்குகிறேன். வாருங்கள் சுவாமி, தாங்களுடைய வருகையினாலே நாங்கள் அனைவரும் மகிழ்ந்தோம். வந்த காரணத்தை எடுத்துச் சொல்லி அடியனை வாழ்த்த வேண்டும். அதற்கு முன்பாக கலைமகள் ட்ரம்செட் இசைக்குழு மாலியம்பட்டி கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த, ஆமா, அடியனுடைய பேர்ல ஒரு இசைக்குழு வச்சிருக்காங்க. கலைமகள் ட்ரம்செட் இசைக்குழு சார்பாக அன்பளிப்பினை வழங்கிய அன்பு அண்ணார் உரிமை பி ரெங்கராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளர்க வளம் பெறுக. அழகான ஒரு வரவேற்பு, அற்புதமான ஒரு வரவேற்பு. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு. அந்த தமிழ் பண்பாடு குறையாமல் இடத்துல பெருமையோடு நல்ல வரவேற்பை கொடுத்ததனால் வாழ்க வல்லாண்டு வளர்க உன் கலை தொண்டு நாட்டு மணிக்கண்டு நதுர் புலிக்கொண்டு செய்கின்றாய் பெருந்தொண்டு என்ற ஒரு பெருமையோடு ஒரு வாழ்த்து. அந்த வாழ்த்திற்கு முன்னாலே வரவேற்பு அப்படிங்கிறது.